கவிதா பாரதிக்கு வந்து இவங்க வாசிக லட்சுமணன் ரொம்ப வருஷமாக தெரியும் போல் இருக்கு. அதே மாதிரி மமதி மேடத்தையும் ரொம்ப நாள் தெரிஞ்சிருக்கு அவருக்கு. இருபது வருஷமாக ஏதோ ஒரு ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் ஓட்டிட்டார். எனக்கு இவங்களை நான் டிவியில் பார்த்துருக்கேன். இவங்க ஆனால் வந்தவொடனே அவங்க பேசும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க பேசுகிற மாதிரி பாட ட்ரை பண்ணுறாங்களா இல்லை பாடுற மாதிரி பேச ட்ரை பண்ணுறாங்களா? ரொம்ப மியூசிக்கலாக இனிமையாக இருக்குது கேட்குறதுக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக. ஏன்னா நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போகிறோம். நிகழ்ச்சி தொகுப்புங்கிறது ஒரு பெரிய சம்பிரதாயமாக இருக்கும். இந்த அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி வரும் அப்பப்போ. அது இல்லாமல் அதை ஒரு அதை ஒரு எல்லாத்தையும் ஒரு இன்வால்மெண்ட்டோட செய்கிறது இருக்குல்ல, அந்த இன்வால்மெண்ட் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். இது இருபத்தோரு தேவதைகள் தானே, இருபத்தொன்று தானே, அவங்கள கூட அந்த இன்வால்மெண்ட் தான் மேலே கொண்டு வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். வாசி மேடம் போன வாரம் தான் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு வரணும்னு. எனக்கு அவங்க நான் ஒரு முறை தான் அவங்களை நேரில் பார்த்துருக்கேன். எனக்கு அவங்கள பற்றி இந்த விகட குமுதம் இன்டர்வியூக்கள் படிச்சுட்ருக்கேன் நான், அதில் பார்க்குறேன் அவங்கள. ஸோ பட் அந்த ஒரு சந்திப்பில் சரி அவங்க கூப்பிட்டா போகலான்னு தோணுச்சு எனக்கு. அப்புறம் இந்த தேவதைகளின் சங்கமம்ங்கிற டைட்டில் எனக்கு உண்மையிலே பிடிச்சிருந்துச்சு. கவிதா பாரதிக்கிட்ட இருந்து இங்கே முரண்பட வேண்டியிருக்கு. நம்ம எல்லாத்தையும் அவ்வளோ பொலிட்டிக்கலாக பார்க்க வேண்டியதில்லைன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் ஒரு கவிஞர். ஆக்சுவலாக கவிதா பாரதி கவிஞராக அவர் தேவதைங்கிற வார்த்தை மேலேயே இவ்வளோ ஒரு கடுமையான ஆட்சேபனையோடு இருக்காருன்னு எனக்கு புரியல. ஏன்னா நமக்கு அன்றாடங்களில் ஒரு சலிப்பு எல்லாருக்கும் இருக்குது. அன்றாடங்களில் ஒரு சலிப்பு இருக்குது. ரொட்டீனான லைஃப் மேலே ஒரு இது இருக்குது. சம்பிரதாயமான வார்த்தைகள் மேலே ஒரு அலுப்பு வருது. அப்போ என்ன பண்ணுறோன்னா சில விஷயங்களை க்ளோரிஃபை பண்ண பார்க்குறோம். புரட்சி நடிகர்னு தான் சொல்லுவோம், புரட்சி தலைவர்னு சொல்லுவோம், நடிகர் திலகம்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து ஒரு உயர்வு நவிற்சி. உயர்வு நவிற்சிங்கிறது தமிழர் பண்பாட்டில் ஒன்றா இருக்குது. தேவதையும் ஒரு உயர்வு உயர்வு நவிற்சி தான். ஒரு சக பெண்ணை வந்து ஒரு படி உயர்த்தி பார்க்குறது. உங்கள் மகளை நீங்கள் தேவதைன்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். எனக்கு பெண்ணாக வந்த தேவதைன்னு சொல்கிறோம். அது மாதிரி அது ஒரு அழகு, அவ்வளோதான். அது எல்லாத்தையும் பொலிட்டிக்கலாக பார்த்தா என்ன நடக்கும்னா ஒரு மாதிரி ட்ரை ஆயிரும், நமக்கு சுவாரஸ்யம் குறைஞ்சிரும் லைஃப்பில். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சலுகை கொடுக்கலான்னு தோணுச்சு எனக்கு. அவங்க ஏதோ வேறு புது டெஃபினிஷன் வேறு சொல்கிறாங்க, அவங்க வந்து சொல்லட்டும். கவிதா பாரதிக்கு நேர்ந்த அதே விபத்து தான். நான் நேற்று தான் ஃபோன் பண்ணி, என்ன மேம் புக்கை பற்றி பேசுகிறதா இல்லை என்ன பேசுகிறது, இல்லை புக்கு உங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம், புக்கு இன்னும் கைக்கு வரலன்னாங்க. இந்த கைக்கு வர்றதை பற்றி எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். நான் நான் பொதுவாக எல்லாத்தையும் பேசுகிறேன், இந்த இதையும் பற்றியும் பேசுவேன், உங்களை பற்றியும் பேசுவேன்.
அந்த நிகழ்ச்சியில் வந்து என்னென்னா, ஒரு கவிதை தொகுதி வெளியீட்டு விழா. என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் கவிஞர், தமிழ்நிதின்னு பேர். நாங்கள் மேடையில் பேச ஆரம்பிக்கிற வரைக்கும் புக்கு வரல. ஆனால் நாங்கள் புத்தகத்தை பற்றி பேசணும். அதில் என்னென்னா, பேச்சாளர் லிஸ்ட்லேயே நான் இல்லை. புத்தகம் வர தாமதமாகறதுனால நீங்களும் வந்து கொஞ்சம் நேரம் பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க. யோசிச்சு பாருங்கள், என்ன பேசுகிறதுன்னு பற்றி நான் வந்து வேடிக்கை பார்க்க வந்தவன், கே தண்ணி கேன் போட வந்த மாதிரி நான். அவர் கூப்பிட்டு, அவர் தமிழினி வசந்தகுமார் வந்து நமக்கு ரொம்ப அண்ணன் மாதிரி. அவர், தம்பி நீயும் கொஞ்சம் பேசிடு, டைம் இருக்குது, இன்னும் புக்கு வரணும், கொஞ்சம் பேசு அப்படின்னாரு. நான் என்னென்ன பேசுகிறது? பரவாயில்ல நீ பேசு, எதையாவது பேசுப்பா அப்படின்னாரு. நான் போய் நின்று எதையாவது என்ன பேசும்போது எனக்கு எழுதுனவங்க ஃப்ரெண்டு இல்லை தமிழ்நதி, ஸோ அவங்கள பற்றி பேச ஆரம்பிச்சிட்டேன். நம்ம பார்வையாளர்களுக்கு ரொம்ப பொறுமை, சகிப்புத்தன்மை, அன்பு எல்லாம் இருக்கிறதுனால அவங்களும் அதை ரசித்து கேட்டாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த புத்தகத்தை வந்து வேலைகளுக்கு நடுவில் அங்கங்கே அப்பப்போ புரட்டி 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 பார்த்தேன். புத்தகம் பற்றி பேசுகிறதுல நான் நிறைய புத்தகங்களை பற்றிலாம் பேசுகிறோம், சிறுகதைகளை பற்றி பேசுகிறோம், நாவல் பற்றி பேசுகிறோம், கவிதை தொகுதி பற்றி பேசுகிறோம். அதிலெல்லாம் என்னென்னா, நான் ஒரு சிறுகதைகளை பற்றி பேசுகிறதுன்னா நான் அந்த சிறுகதையை சொல்ல மாட்டேன். ஏன்னா அது நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். அந்த அனுபவத்துக்காக புத்தகம் வைக்கணும்னு வந்து பேசுகிறதே. நான் கதையை சொல்லிட்டேன்னு நீங்கள் படிக்க மாட்டீங்க. அதே மாதிரி நாவலை பற்றி பேசுகிறதுனா நாவலோட கதையை சொல்வது அல்ல. அது என்ன பேசலான்னா, அந்த சிறுகதை தொகுதியில் இருக்க சிறுகதைகளோ அந்த நாவலோ படிக்கிற என்னை என்னவா ஆக்குச்சு, அதிலிருந்து நான் என்னத்தை அடைந்தேன், எப்படி நான் அதை பெர்சீவ் பண்ணேன், அதன் மூலமாக எனக்கு என்ன யோசனை வந்துச்சு, இது உங்களை எந்த விதமாக இது பாதிக்கும் அப்படிங்கிற அந்த சாரத்தை பேசுவது தான் சரியான பேச்சுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இதில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பெயரையும் சொல்லி இவங்க இதெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த புத்தகமே இருக்குது. ஸோ இந்த புத்தகத்தை பற்றி அந்த விதத்தில் பேசுவது ஏற்புடையதாக இருக்காது. அப்போ என்ன பேசலாம், என்ன சொல்லி இந்த என்னுடைய உரையையும் உங்களுடைய நேரத்தையும் ஜஸ்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, இந்த புத்தகத்துடைய சாராம்சம் என்னென்னா, பெண்கள் தங்களுடைய, உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய சொசைட்டி பற்றி தெரியும், பெண்களுடைய இடம் என்னன்னு தெரியும், பெண்களை இந்த சமூகம் எந்த விதமெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுதுன்னு தெரியும். அதை மீறி சில சாதனைகள் நிகழ்த்திய பெண்களை, அதே போல் சாதனை நிகழ்த்திய திரு செல்வி, சாரி மன்னிக்கணும், வாசுகி லட்சுமணன் அவங்க பேட்டி கண்டு அதை தொகுத்து அவங்களெல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. இது ஒரு பெரிய விசிட்டிங் கார்டுன்னு தோணுச்சு எனக்கு. ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டிஸோட விசிட்டிங் கார்டு ஒரு புக்கில் இருக்குது. இவங்களை பற்றி படிக்கும்போது என்னென்னா எனக்கு முதல்ல ஏற்படுறது ஒரு பிரமிப்பு. சாதனைன்றது என்னன்னு சொல்ல வந்தேன்னா, சாதனைங்கிறது தனக்கு இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் உடைச்சு இயல்பை மீறி குறிப்பிடத்தக்க சில செயல்களை நிகழ்த்தி காட்டுவது தான் சாதனைன்னு நம்ம டிஃபைன் பண்ணலாம். அதுதான் சாதனையாக இருக்கணும். ஆனால் சாதனைகள் என்பது பொதுவாக அந்த சாதனையை பற்றி தான் எனக்கு கொஞ்சம் பேசணும்னு தோணுச்சு. சாதனையை பற்றியும் பேட்டியை பற்றியும் பேச நினச்சேன். ஏன்னா அதை பற்றி எனக்கு சில அனுபவங்கள் இருக்குது. ஏன்னா சாதனைங்கிறது இப்போ இன்றைக்கி சோஷியல் மீடியாவுடைய உலகம். கவிதா பாரதி கூட சோஷியல் மீடியாவை பற்றி சுட்டு காமிச்சார். அவர் என்ன சொல்ல வந்தாருன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனால் அதை நான் சொல்ல விரும்பலை. சோஷியல் மீடியா வந்த பிறகு நம்ம எல்லாருக்கும் என்ன தேவைப்படுதுன்னா ஒரு அட்டென்ஷன் தேவைப்படுது. இந்த அட்டென்ஷன் சீக்கிங்கிறது எப்போவுமே இருக்குது. ஒரு காலத்தில் என்ன இருந்ததுன்னா எல்லாரும் தங்களுடைய அடையாளங்களை தேடுவோம். ஒரு கட்டத்தில் நான் என்னவாக போகிறேன், என்னை இந்த சமூகம் என்னவா பார்க்கணும், எனக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத தேடுகிற உள்முகமான ஒரு தேடல் இருக்குது. அதை செயல்கள் வழியாக நான் என்னை நான் நிரூபிக்கணும், இந்த சமூகத்துக்கு நான் யாருன்னு காட்டணும் அப்படிங்கிறது ஒரு பேட்டர்ன். இன்றைக்கி அது இல்லை. இன்றைக்கி எதையாவது செஞ்சு நான் கவனத்தை கவரணும், எல்லாரும் என்னைய பார்க்கணும், எல்லாரும் அஞ்சு நிமிஷம் என்னை பற்றி பேசணுங்கிறது தான் இன்றைக்கி சாதனையாகவே கருதப்படுது. ஸோ சாதனைங்கிற அளவுகோல் இருக்குல்ல, இந்த சாதனையுடைய ஸ்கேல், சாதனையுடைய அளவு, லெவல், அதோட டெஃபனிஷன் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு காலந்தோறும். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் ஒரு அம்மா தன்னுடைய கணவன் வந்து திடீர்னு இறந்து போயிட்டான். மூணு நாலு பிள்ளைங்க. அந்த மூணு நாலு பிள்ளைங்களையும் இட்லி சுட்டு வளர்த்து எல்லாரையும் படிக்க வச்சு எல்லா பிள்ளைங்களுக்கும் கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்தாங்க. அந்த தாய் நிகழ்த்தியது சாதனை. ஆனால் அது யாருக்கும் தெரியாது. நம்ம அதை சாதனைன்னு சொல்லுவோமா? சோசியல் மீடியாவில் நான் நாலு ரீல்ஸ் போட்டு பாப்புலர் ஆகிறது சாதனைன்னு சொல்லுவோமா? ஸோ சாதனைகளுடைய தன்மையும் அதை பார்க்கிற பார்வையும் மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் உண்மையான சாதனை என்னவா இருக்க முடியும்னா, இதில் நான் படிக்கும்போது சில விஷயங்கள் ரொம்ப எனக்கு பிடிச்சது. எனக்கு பேருக்கு மறந்து போகுது, ஏன்னா இப்போ ஒரு தடவை தான் படித்தோம். அவங்க பேர் தேன்மொழின்னு நினைக்கிறேன். என்னுடைய ஞாபக சக்தி ஒருவேளை சரியாக இருந்தால். அவங்க வந்து ஒரு ஏழ்மை குடும்பத்திலேருந்து பிறக்கிறாங்க. பிறந்து வளர்ந்து பெருசாகவும் படிக்கலை. ரெண்டு காலும் ஃப்ராக்சர் ஆயிடுது. ரெண்டு கால் ஃப்ராக்சர் ஆன பிறகு அதிலிருந்து மீண்டு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு தொழிலில் ஒரு இடத்த அடைஞ்சு இந்த புத்தகத்தில் இடம் பிடிக்கிறாங்க. அந்த பேரை கூட நான் மாற்றி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
அவங்க தான் சார், தென்மொழி தான்.
அவங்க தானே அது, பரவாயில்லையே.
தென்மொழி.
அப்போ இந்த இடத்துல எது சாதனைன்னா, அவங்க தன்னை ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா? அவங்க இந்த புத்தகத்தில் இடம் பெற்றது கூட சாதனை இல்லை. அந்த ஒரு பெரிய ஒரு பள்ளத்தில் விழுந்து அதிலிருந்து மீண்டு எழுந்து ஒரு இடத்துக்கு வந்து அடைஞ்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் சாதனை. அங்கீகாரங்கள் கிடைக்குதோ இல்லையோ, யாருக்கு தெரியுதோ இல்லையோ, எனக்கு தெரியும் நான் என்னம்மா பண்ணேன், எதை விட்டு எது எந்த இடத்துல நான் எங்கே வந்து நிற்கிறேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. எல்லாரும் நோட்டீஸ் பண்ணுறது சொல்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா, அது ரெண்டாம் பட்சம். நம்ம நண்பர் கோம குரு சோமசுந்தரம் வந்து உட்காந்துருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச தமிழ் மிகச்சிறந்த நடிகர்கள் அவர் ஒருத்தர். அவருடைய படங்களை நான் ரொம்ப வியந்து பார்ப்பேன். பாட்டில் ராதா பார்த்தேன். இது இதை நான் பயன்படுத்திக்கிறேன் அவர்கிட்ட என்னுடைய இதை சொல்கிறதுக்கு. ஏன்னா அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் சொன்னால் கூட அதை ஏதோ முகஸ்துதிக்கு சொல்கிறதா இருக்கும். உங்கள்கிட்ட சொல்கிறதன் மூலமாக நான் அதை வர அடைய முயற்சி பண்ணுறேன். ஏன்னா எனக்கு நேரடியாக அந்த குடிக்கிறவங்களோட அனுபவம் இருக்குது. அதில் ஒரு குடிநோயாளி என்ன மாதிரியெல்லாம் இருப்பான்னு எனக்கு பர்சனலாக தெரியும். அந்த குடிநோயாளி எப்படி இருப்பான்றதை வேறொரு ஆள் ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சிலிர்த்து போயிட்டேன். குரு சோமசுந்தரம் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தார். ஆனால் குரு சோமசுந்தரத்துக்கு உரிய அங்கீகாரம் நம்ம சொசைட்டியில் கிடையாது. சிறந்த நடிகர்கள் பேரை சொல்லணும்னா ஒரு அஞ்சு பேரை சொன்னாங்கன்னா அதில் அவர் பேரை சொல்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் பெரும்பாலும் ஜென்ரலைஸ் பண்ணல, பொதுவாக அதுதான் நம்ம நான் இதோடது. ஆனால் மூணு நாளைக்கு முன்னாடி படிக்கிறேன், மம்முட்டி வந்து ஒரு பேட்டியில் சொல்கிறார். மம்முட்டி வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவர் சொல்கிறாரு, நான் முந்த விரும்புகிற ஆள் குரு சோமசுந்தரம்னு மம்முட்டி பேட்டியில் சொல்கிறார். நீங்கள் மம்முட்டி சொன்ன உடனே இது வந்து ஒரு பெரிய விஷயமா மாறும், ஒரு வைரல் ஆகும், எல்லாம் நடக்கும். ஆனாலும் குரு சோமசுந்தரம் மம்முட்டி சொல்லாட்டியும் நல்ல நடிகர் தான். அப்போ எதுனா உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு, ஒரு விஷயத்த சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரெண்டாவது. இந்த புத்தகத்தில் நம்ம பேர் வரதா இல்லை ரெண்டாவது. நம்மளுடைய சாதனைகள் என்பது நமக்கு ஒரு குறள் இருக்குது, அந்த குறள் வந்து கொஞ்சம் மாற்றி சொல்லலாம். தன்னெஞ்சறிவது பொய்யற்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு நானே நீதிபதினு சொல்ல மாதிரி எனக்கு நம்ம ஜட்ஜ்மெண்ட்டுனா அது. இன்னும் சொல்ல போனால் பெண்கள் நம்ம வந்து என்ன மாதிரி பெண்களை என்ன மாதிரி இந்த சொசைட்டி நடத்துதுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஆணுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு சுதந்திரமும் பெண்களுக்கு கணிசமும் மறுக்கப்பட்டுட்டே வந்துச்சு. இப்போ தான் அது மெல்ல மெல்ல மாறுது. எழுத்தாளர் பிரபஞ்சன் வந்து எனக்கு மிக நெருக்கமான ஒரு மனிதர். அவரோடு நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு முறை சொன்னார், அவர் வந்து பெண் எழுத்தாளர்களை எழுத வருகிற பெண்களை மிகவும் பாராட்டிக்கிட்டே இருப்பார். என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஜோதிமணின்னு சொல்லி கரூரில் இப்போ எம்பியாக இருக்காங்க. அவங்களும் நானும் சமகாலத்தில் அவங்க அவருக்கு வீட்டுக்கு போவோம், பேசிகிட்டு இருப்போம். என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் கதை எழுத வந்தோம். அவர் அடிக்கடி ஜோதியை பாராட்டிக்கிட்டே இருப்பார். ஜோதியை போகிற இடத்தெல்லாம் ரெஃபர் பண்ணுவார், என்னையை கண்டுக்கவே மாட்டார். நான் ஒரு நாள் அவர்கிட்ட கேட்டே விட்டேன், சார் என்ன நீங்கள், நானும் கதை எழுதுகிறேன், ஜோதி இன்னும் சொல்ல போனால் நான் நிறைய எழுதுகிறேன், அந்த பொண்ணு எப்பயாவது ஒன்று எழுதுது, நான் வந்து நல்லா எழுதுறேன்னு நான் நம்புகிறேன், நீங்களும் அதை நம்பணும்ல, நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ அட்லீஸ்ட்டு இவன் சரியாக எழுதலைன்னா ஒரு நாலு பேர்ட்ட நீங்கள் சொல்லணும்ல, நீங்கள் எப்படி இப்படி பண்ணுறீங்களே சார்ன்ற மாதிரி கேட்டேன் அவர்கிட்ட. அவர் சிரித்தார். சிரிச்சுட்டு, பாஸ்கர் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது, உங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குது, உங்களுக்கு ஒரு சலுகை இருக்குது. ப்ரிவிலேஜுங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தலை. உங்களுக்கு ஒரு சலுகை இருக்குது, ஆண் என்கிற சலுகை. அந்த ஆண் என்கிற சலுகையினால் நீங்கள் ஒரு இடத்துல இருந்து நடக்கிறீங்க. அவங்க இன்னும் நீங்கள் கிளம்புன இடத்துக்கே வரலை, அவங்களுக்கு அந்த சலுகை இல்லை, அவங்க அண்டர் ப்ரிவிலேஜ் அவங்க. அப்போது அவங்களுக்கு நம்ம அந்த சலுகையை கொடுக்கணும். நம்ம ஊரில் எவனும் கொடுக்க மாட்டான். ஆனால் நான் எழுத்தாளன், நான் யோசிக்கிறவன், நான் வந்து பெண்களுடைய நிலைமையை உணர்ந்தவன், நான் பேசணுமா இல்லையா, இனிமேல் நீங்களும் பேசணும் அப்படின்னு. எனக்கு வந்து சில விஷயங்கள் மந்திரம் மாதிரி பதியும்பாங்க. எனக்கு பிரபஞ்சன் சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து அதுக்கப்புறம் வந்து நான் அதை மறக்கவே இல்லை. ஏன்னா அது வரைக்கும் நான் பார்த்த பார்வை வேறு. அவங்க வந்து பெண்ணுங்கிற காரணத்தினால கொஞ்சம் ஓவராக தூக்கி விட்றாங்க, மலினமாக தானே யோசிப்போம் நம்ம மனுஷங்க தானே. ஆனால் இப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது, இதை இப்படி ஒரு பர்செப்ஷனில் இதை சொல்ல முடியுங்கிறது இருக்கு இல்லையா, அது எனக்கு ரொம்ப பெரிய வியப்பாக இருந்துச்சு. அன்னையிலிருந்து ஒரு கவிதை கதை வரும். நான் ஒரு சமீபத்தில் ஒரு சிறுகதை தொகுதி படித்தேன். அந்த கதைகள் வந்து ஒரு கராரான இலக்கியவாதியின் பார்வையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதாரணமான கதைகள் தான். ஆனால் எல்லா கதைகள்லையும் எனக்கு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் முக்கியமாக பட்டுச்சு. ஒரு பெண் எழுத்தாளருடைய கதை என்னென்னா, ஆண் பார்வையில் முக்கியம் இல்லைன்னு ஒரு விஷயத்தை அவன் நினைப்பான், பெண் பார்வையில் அது அது முக்கியமானதாக இருக்கும். இந்த பார்வை இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா எனக்கு சில விஷயங்கள் முக்கியமே இல்லை. நான் வந்து போன மாதம் ஒரு கல்யாணத்தில் என்ன சட்டை போட்டிருந்தேன்னு எனக்கு தெரியாது. என் மனைவி என்ன உடை உடுத்திருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் மனைவிக்கு நான் அன்றைக்கி என்ன உடை உடுத்திருந்தேன்னு தெரியும், அவங்க அன்றைக்கி என்ன உடை உடுத்திருந்தாங்கன்னு தெரியும். அதே போல் வீட்டில் தண்ணி, தண்ணிங்கிறது ஆண் வந்து தண்ணிக்கு வெறும் நுகர்வாளனாக இருக்கான். ஆனால் பெண்ணுக்கு தண்ணிங்கிறது ஆதாரம். இந்த மாதிரியான பார்வை முழுக்க அந்த புத்தகத்தில் இருந்துச்சு. கதைகள் எழுதப்பட்டிருக்க விதம் சாதாரணமாக இருந்தாலும் அந்த கதையில் தெரியக்கூடிய அந்த பார்வை மிக முக்கியம்னு எனக்கு பட்டுச்சு. அதை நான் ஹைலைட் பண்ணி ஃபோன் பண்ணி சொன்னேன் அவங்ககிட்ட, உங்கள் கதையெல்லாம் வந்து நீங்கள் ஒரே மாதிரி எழுதிட்டு இருக்கீங்க, வெரைட்டியாக எழுதுங்க, ஆனால் உங்கள் கதையில் எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சது, ஒரு பெண்ணால் மட்டும்தான் இந்த கதைகள் எழுத முடியும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நான் உணர்ந்தேன். அதே போல் நான் வந்து என்னதான் முயற்சி பண்ணாலும் சில விஷயங்களை என்னுடைய சென்சிபிலிட்டி கம்மி தான். நான் தான் நான் பொதுவாக எல்லா ஆண்களையுமே சொல்கிறேன், ஆண்களுடைய சென்சிபிலிட்டி சில விஷயத்தில் சுத்தமாக கிடையாது. ஆனால் பெண்களுடைய சென்சிபிலிட்டி வந்து அது எல்லா ஏரியாலையும் ஒர்க் அவுட் ஆகுது. சில ஏரியாவில் அவங்க வந்து இன்னும் ஷார்ப்பாக இருக்காங்க. இந்த புத்தகத்தில் கவிதா பாரதி கரெக்டாக சொன்னார். ரொம்ப எல்லாருமே வந்து புதுசாக கிளம்பி வந்திருக்காங்க, யாருமே ஒரு பழைய பாதையில் போகலை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏதோ ஒரு கன்னியாகுமரி மாதிரி ஒரு ஊரில் ஒரு சின்ன பக்கத்தில் இருந்து ஒரு ரெண்டு பேர் வந்து அற்புதமாக சங்கீதம் படிச்சுட்டு பாட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒருத்தவங்க பல் மருத்துவர், பல் மருத்துவர் மட்டும்தான் பல் மட்டும் பார்க்க வேண்டியதானே அவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பரதநாட்டியம் கற்றுக்கிறாங்க, வீணை வாசிக்கிறாங்க, கர்நாடக சங்கீதம் படிக்கிறாங்க. போதும்னு நினச்சிட்டா அடுத்து அடுத்த வரியில் நீச்சலில் வந்து அவங்க வந்து சாம்பியனாக இருக்காங்க. இது போதாதுன்னு கார் டிரைவிங்கு, கராத்தே, இன்னும் எத்தனை இருக்குது, ஆ பைக் ரேஸு அப்படின்லாம். நான் இதை படிக்கும்போது எனக்கு என்னடா இது டேய், எனக்கு என்ன தெரியும்னு யோசித்தேன் நான் ஒரு நிமிஷம். எனக்கு எழுத மட்டும்தான் தெரியும். மமதிக்கு பல மொழிகள் தெரியுங்கிறாங்க, எனக்கு தமிழ் தமிழ் மட்டும்தான் தெரியும். இங்கிலீஷ் வந்து படிப்பேன், கேட்பேன், பேச வராது. இத்தனைக்கும் நான் ஆங்கில இலக்கிய மாணவன். என்ன இருந்தாலும் நம்ம கிராமப்புறங்களில் ஆங்கில இலக்கியம் எப்படி சொல்லி தருவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எங்கள் வாத்தியார்கள்லாம் இங்கிலீஷ் literature பிரமாதமாக சொல்லி தருவாங்க. ஆனால் சில பேர் என்ன செய்வாங்கன்னா இங்கிலீஷில் வந்து தமிழில் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ தமிழ் வழியாக ஆங்கிலம் கற்றுக்கக்கூடிய ஒரு பகுதியிலிருந்து தான் வந்தோம். ஒரே ஒரு முறை என்ன பண்ணிட்டாங்க, ஏய் இவங்கெல்லாம் இங்கிலீஷ் பேசவே மாட்டேங்கிறாங்க, உங்கள் ரெண்டாவது வருஷம் வந்துட்டாங்க, ஏதாவது பண்ணணுன்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கூட பேசுங்கடான்ட்டாங்க. என் கூட ஒரு ரெண்டு ப்ரொஃபஸர் உட்காந்துருக்காங்க, ஒரு பெண் வேறு அதில். அதே மாதிரி பேட்ச் பேட்சாக உட்கார வச்சு இங்கிலீஷில் பேசுன்ட்டாங்க. நான் வந்து ரொம்ப தப்பு தப்பாக தடுமாறி முழுக்க இங்கிலீஷில் பேசினேன். ஏன்னா அது ஒரு சேலஞ்ச் இல்லை, பேசிட்டேன். என் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் வெளியில் வந்து என்னடான்னு கேட்டால் அவங்க எல்லாம் தமிழில் தான் பேசியிருக்காங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்லேயும் வந்து அவங்க கூட வந்திருந்த ஆட்கள்லாம் இவங்க ரொம்ப பாவம், இவங்களை வந்து நம்ம வந்து மேலும் சோதிக்கக்கூடாதுன்ட்டு முழுக்க தமிழ்லேயே பேசிட்டு அவங்கள வந்து கைகுலுக்கி மார்க் போட்டு விட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரியான நிக சூழல்ல தான் வரோம். இந்த மாதிரியான சூழலிருந்து வந்தவங்க வந்து எல்லாம் பெரும்பாலான பெண்களாக இருக்காங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு கிராமத்தில் ஒருத்தர் வந்து பூ வேலை மாதிரி பண்ணுறாங்க. அது எனக்கு சரியாக, அது எனக்கு உண்மையிலேயே அங்கே தான் அவர் ஆம்பளைன்றது தெரியுது, ஆண்கிறது. ஏன்னா அந்த த தலைக்கு வைக்கிறோம்ல, அதில் அழகழகான என்னங்க கடைசி பேட்டியில் அதில் அழகழகாக அந்த அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது.
கடைசி பெட்டி சுபாஷினி.
இதை அவங்களா கற்றுக்கிட்டு அவங்களா பண்ணி அவங்களா இப்போ ஆன்லைனில் மார்க்கெட் பண்ணுறாங்க. இப்போ இந்த இணையம் வந்து ஒரு விதத்தில் பெண்களுக்கு ஒரு பெரிய கதவை திறந்து விட்டுருக்கு. அவங்கள வந்து அவங்க யாரால எல்லாரையும் ரீச் பண்ண முடியுது. எங்கேயோ ஒரு கிராமத்துலேருந்து அதை பண்ணிவிட்டு எல்லாருக்கும் அதை அனுப்ப முடியுறதில்ல. இந்த வசதி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதில் இன்னொருத்தவங்க வந்து இந்த பேரை நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே, இந்த பேரை நான் எங்கேயோ கேட்டிருக்கேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரிதான்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து அவங்கள பற்றி படித்தேன். ஒரு இடத்துல வந்தோடனே பொறி தட்டிடுச்சு, இவங்களை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்டோம். எஸ்ஆர்எம் தமிழ் பேராய விருதில் வந்து நடுவர் குழுவில் நானும் இருந்தேன். சிறுவர் நாவல்கள் பரிசீலனைக்கு வந்தது. அந்த சிறுவர் நாவல்களை தேர்ந்தெடுக்கும் போது இந்த நாவல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரிதா எழுதிய அந்த நாவல் கடலுக்கு அடிகள் தானே அது, நீங்கள் தானே அது?
கடலுக்கடியில் மரம்.
சரி. அதில் என்ன எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அவங்க ஏன் இந்த நாவலுக்கு இவ்வளோ வாதாடுறீங்கன்னு சக நடுவர்கள் என்கிட்ட கேட்கும்போது நான் சொன்னேன், விநாயகர் சதுர்த்தி வச்சு எழுதுனீங்களோ? அதாவது பாருங்கள், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது பாருங்கள், நான் ரொம்ப மறதிக்காரன். அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு இன்றைக்கி இருக்க அர்த்தம் வேறு, நிஜமான பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய அர்த்தம் வேறு. நிஜமான பக்தர்கள் நிஜமாகவே விநாயகரை பிள்ளையாரை வழிபடுறவங்க, அதை வந்து ஆத்மார்த்தமாக நேசிக்கிறவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, பொலிட்டிக்கலாக அதை யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் சயின்டிஃபிக்காக சுற்றுச்சூழல் ரீதியாக எக்காலஜிக்கலாக அதில் ஏற்படக்கூடிய பாதிப்பையும் விளைவுகளையும் பற்றி அந்த நாவல் டீல் பண்ணிடுச்சு. குழந்தைகளுக்கு ஏற்ற அந்த குழந்தைகள் மொழியில் நான் சொன்னேன், இதுக்கு அவசியம் விருது கொடுக்கணும் போது ரெண்டாக பிரித்து அந்த நாவலுக்கு விருது கொடுத்தோம். எனக்கு அப்போ அந்த சரிதாங்கிற பேர் மறந்து போச்சு, கடலை கடியில மறந்து போச்சு. இந்த புத்தகத்தை புரட்டும் போது இவங்களை தானே நம்ம எங்கள் ரைட் அவங்களா தான் இருக்கும். இப்பயும் கூட பாதி சந்தேகத்தோடு தான் அவங்ககிட்ட கேட்டேன். ரொம்ப சிறந்த நாவல் அது. இந்த மாதிரி அவங்க என்னென்னா வெறும் நாவல் மட்டும் எழுதலை, என்னைய மாதிரி எழுத்தாளர் மட்டும் இல்லை, அவங்க அவங்க வேறு ஏதோ பண்ணுறாங்க. வேறு என்ன பண்ணுறீங்க மேடம்?
கதை சொல்லி.
கதை சொல்லு.
ஆ சாரி, கதை சொல்கிறவங்க. இன்றைக்கி கதை சொல்கிறது ஒரு ட்ரெண்டு. என்ன அது அந்த கதை சொல்கிறது வந்து ஒரு பெரிய, ஏன்னா இப்போ எல்லாருக்கும் படிக்கிறது சோம்பேறித்தனம் வந்துருச்சுல்ல. இது இதில் ஒரு ஒருத்தவங்களை பற்றி படிக்கும்போது அவங்க வந்து வாசிப்பு பழக்கம் தான் என்னை வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவங்க யார் மேடம்? ஆ ஜெனிஃபர். ஆமாம் சார். ஆ அவங்க வாசிப்பின் முக்கியத்துவத்தை பற்றி அதில் பேசியிருந்தாங்க. எனக்கு நான் ஏன்னா நான் வந்து பத்து இருபது வருஷமாக எல்லா ஸ்கூல்லையும் போய் எடுத்துன்னு சொல்லிட்டு இருக்கேன், தயவுசெய்து அதை படிங்க, அட்லீஸ்ட் தந்தி பேப்பராவது படிங்கன்ற லெவலுக்கு நான் வந்துட்டேன் இப்போ.
ஏன்னா இந்த தங்கிலீஷ் லஜ்ஜை தாங்க முடியலை. நம்ம வந்து ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது தங்கிலீஷில் கொடுக்குறாங்க. ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஸ்கிரிப்ட் சார் படிச்சுட்டு சொல்லுங்கன்னு வந்து நீட்டுறான். படித்தா அது தமிழ்லையும் இல்லை, இங்கிலீஷ்லேயும் இல்லை. இங்கிலீஷில் நான் படிச்சிருவேன், தமிழ்லனாலும் நான் படிச்சிருவேன். தங்கிலீஷில் வந்து என்னால் படிக்க முடியலை. அதை அது எனக்கு உண்மையில புரியல. எப்படி அது என்ன, இது இது என்ன மொழி, இது என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கு நம்ம ஊரில் அப்படிங்கும்போது நான் எல்லா கல்லூரிகள்லையும் வந்து பள்ளியிலையும் பேசும்போது தயவுசெய்து தமிழில் படிங்கன்னு சொல்கிறேன். இப்படி இருக்கும்போது ஒருத்தவங்க, அதுவும் அவங்க ரொம்ப சின்ன வயசாக இருக்காங்க, நான் வந்து வாசிப்பு பழக்கம் தான் என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்துச்சுங்கும் போது எனக்கு உள்ளபடியே இந்த ஒட்டுமொத்த புத்தகத்தில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அது கொடுத்துச்சு. அப்போ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அன்சங் ஹீரோஸ், அன்சங் ஹீரோயின்ஸ் நிறைய இருக்காங்க. வாசிப்பு பண்ணிட்டு இருக்கிறது முக்கியமான வேலை. இவங்க எல்லாரையும் வந்து கொண்டு வந்து ஒரு லைம் லைட்டுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துறது இருக்குல்ல, இதுவும் ஒரு வேலை தான். அதுவும் அவன் வந்து அவங்க அதை ரொம்ப ஆத்மார்த்தமாக செஞ்சுருக்காங்க. அது உண்மையிலேயே பாராட்டத்தகுந்த ஒரு விஷயம். சில பேர் கடனேன்னு வேலை செய்வாங்க. இப்போ முதல்ல இந்த புத்தகத்தை வந்து ஏன் இந்த பேப்பரில் போடணுன்ற கேள்வி எனக்கு வந்துச்சு. ஒரு ஆர்ட் பேப்பரில் இவ்வளவு ரிச்சாக ஏன் ஒரு புத்தகத்தை கொண்டு வரணும்? ஏன்னா புத்தகத்தை எவனும் வாங்குறதே இல்லை இப்போல்லாம். நீங்கள் வந்து புஸ்தக விற்பனையெல்லாம் வந்து ஏன்னா விலை அந்த மாதிரி இருக்குது. இன்னொன்று வாசிப்பு பழக்கன்றது வந்து வேறொரு இடத்துக்கு நோக்கி ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ஆன்லைனில் படிக்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் படிக்கிறாங்க. அப்புறம் வந்து கான்சன்ட்ரேஷன் டைம் இருக்குல்ல, கவனம் செலுத்தி கவனம் குவிக்கக்கூடிய அந்த நேர அவகாசங்கிறது இன்றைய தலைமுறைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆகிட்டு அது வந்து ஒரு எல்லாமே டேட்டாஸே சொல்லுது அதை. ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பீரியட் இருக்கும். ஏன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து பிள்ளைங்களுடைய ஃபோக்கஸ் குறைஞ்சிரும்ட்டு ஒரு பிரேக் விட்டு அடுத்த கிளாஸ் ஆரம்பிக்கும். இப்போ அப்படி இல்லை. சினிமா தியேட்டரில் எல்லாத்தையும் விடுங்க, கிளாஸ் ரூம் உதாரணம் கூட தப்பு. சினிமா தியேட்டர் வந்து முழுக்க உங்கள் கவனத்தை கோருகிற இடம். நீங்கள் வந்து அங்கே போய் பைத்தியமாக உட்காந்து படம் பார்க்குறது நம்ம பழக்கம், நம்மளுடைய பண்பாடே அதுதானே. ஆனால் அங்கே வந்து பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க ஒரு சின்ன லேகு, ஒரு சின்ன ஒரு இது வந்தால் கூட உடனே ஃபோனை நோண்டுற பழக்கம் வந்துருச்சுல. அதே மாதிரி மீட்டிங்கில் எல்லா இடத்துலையும் வந்து ஃபோனை பார்க்குற பழக்கம் இருக்குல்ல. ஸோ ஒரு விஷயத்தை கவனிக்கிற இதே குறைஞ்சிக்கிட்டு வரும்போது படிக்கிறதுக்கான இதுவும் குறையுது. அப்படிங்கும்போது ஏன் இந்த புத்தகத்தை இவ்வளவு இதாக இவ்வளவு போடுறாங்கன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி புத்தகத்தை இப்படி தான் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணணும். ஏன்னா இதை வந்து வா இது படித்து உள்வாங்குற புஸ்தகம்னு நான் இதை எடுத்துக்கல. இது என்னென்னா இது ஒரு அறிமுகம். அப்புறம் இது வந்து இவங்களை பற்றி உங்ககிட்ட ஒரு கொண்டு வர்றது. இதை படிக்கும்போது இது இந்த ப்ரெசன்டேஷன் தான் இந்த இந்த கான்டாக்ஸ்டுக்கு சரின்னு தோணுச்சு எனக்கு. இது ஒரு நாவல்லாம் இப்படி அடிக்க முடியாது, ஒரு க சிறுகதையோ கவிதை தொகுதியோ இப்படி அடிக்க முடியாது. ஆனால் இது ஒரு டேபிள் டாப் புக் மாதிரி. இது வந்து இதில் இருக்கக்கூடிய இருபத்தி மூணு பேரும் என்னை பற்றி இந்த புக்கில் வந்துருக்கு சார்னு கொடுத்தா வாங்குற ஆள் அதை வந்து புரட்டி இம்ப்ரெஸ் ஆகணும்னா இப்படி தான் போட்டாங்க. ஸோ இதை அவங்க அதெல்லாம் யோசிச்சு தான் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் அவங்க பேட்டிகளை நான் படிக்கிறேன். பேட்டிகள் வந்து ரொம்ப நுட்பமாக சில கேள்விகள்லாம் வந்து அட நல்லா கேட்குறாங்களே அப்படின்லாம் தோணுது. இதில் கவிதா பாரதியெல்லாம் வந்து போலீஸ் செய்தியில் ஆரம்பிச்சு நக்கீரன் பல பேட்டிகள் எடுத்தவர். நான் விகடனில் சப் எடிட்டராக சில ஆண்டுகள் வேலை செஞ்சேன். நானும் நிறைய பேட்டிகள் எடுத்திருக்கேன். பேட்டிகள் எடுக்கிறதுங்கிறது ஒரு தனி கலை. நான் ஒரே ஒரு பேட்டி எடுத்த அனுபவத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த என்ன சொல்கிறது சாதனைங்கிறதுக்கும் அந்த பேட்டிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அந்த சாதனைங்கிறது என்னன்னு ஒரு பெரிய ஆள் சொன்ன ஒரு விஷயத்தை அந்த பேட்டியை பற்றி சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இயக்குனர் மகேந்திரன் இருக்கார் இல்லையா, இருந்தார் இல்லையா, அவர்கிட்ட நான் பேச வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சு. விகடனில் ஒரு பகுதி வந்துட்டு இருந்துச்சு. அது வந்து என்னென்னா, ஒவ்வொரு பிரபலமும் ஒரு கடிதம் எழுதணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு எழுதணும். ஒரு தலைப்பு கொடுத்துருவோம். அந்த பிரபலத்தில் பிரபலத்திட்ட போய் பேசிட்டு அதில் எழுத முடிந்த பிரபலங்கள் எழுதி கொடுத்துருவாங்க. எழுத முடியாதவங்ககிட்ட நாங்கள் போய் பேசி அதை அவங்க பேசுனதை உள்வாங்கி நாங்கள் எழுதி கொடுக்கணும். அதில் வந்து மகேந்திரன்கிட்ட எனக்கு ஒரு டைட்டிலை கொடுத்து அனுப்புகிறாங்க, சினிமா கனவில் அலைபவர்களுக்கு அப்படிங்கிறது டைட்டில். அதாவது அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் சினிமாவில் எப்படியாவது டைரக்டர் ஆயிடணும்னு ஊர்லேருந்து கிளம்பி வந்துடுவாங்க. படிப்பு இருக்கா, நமக்கு அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, ஆசையை மட்டுமே மூலதனமாக வச்சுட்டு வருவாங்கல்ல. அதுக்கான இப்போ ஹோம்ஒர்க்கோ அதுக்கான வாசிப்போ அனுபவங்களோ இல்லாமல் அப்படியே கிளம்பி வர்றவன் இருக்கான்ல. அப்படி நிறைய பேர் சினிமா இப்போ இப்போவும் இருக்காங்க கோடம்பாக்கத்தில். அப்போது நிறைய இருப்பாங்க. அப்படிப்பட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர்களை பார்த்து இவர் சொல்லணும் சினிமா கனவில் அலைபவர்களுக்கு அப்படிங்கிறத பற்றி. இந்த அசைன்மெண்ட் உங்களுக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து மகேந்திரன் சாரை பார்க்க போயிட்டேன். போனால் முதல் நாள் போனால் அவர் கூட உட்காந்து பேசுகிறேன். அவர் உலக சினிமா பற்றி பேசுகிறாரு, உலகம் பற்றி பேசுகிறாரு, வேல்யூஸ் பற்றி பேசுகிறாரு, பெண்கள் பற்றி பேசுகிறாரு, நல்லா பேசுவார். ஒரு ஆறு மணி நேரம் பேசின பிறகு சரி அப்போ நாளைக்கு பார்க்கலாமா அப்படின்ட்டு வந்துட்டேன். நான் கொண்டு போன தலைப்பை பற்றி அவர் பேசவே இல்லை. நாலு நாளைக்கு வாங்கன்னாரு. நாளைக்கு அடுத்த நாள் ஒரு ரொம்ப ராஜா ஆனமலை புறத்தில் அப்போ வீடு அவருக்கு. போனால் டிஃபன் சாப்பிட சொன்னார். வாங்க அப்படி நடந்துட்டு வருவோம்னாரு. போனோம், பேசுகிறோம். என்னையை பற்றி கேட்குறாரு, தன்னை பற்றி சொல்கிறாரு, படம் பண்ணுறதை பற்றி இதெல்லாம் சொல்கிறாரு. ரெண்டாவது நாள் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் நைட்டு நான் கொடுத்தாதான் அதுக்கு அடுத்த நாள் கம்போசிங் போகும் கட்டுறேன். மூணாவது நாள் இதே மாதிரி. மூணாவது நாள் அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது சாப்பிடும்போது ஒரு கதை சொன்னார் என்கிட்ட. அந்த கதையை சொல்லிட்டு அப்படியே கிளம்புறோம். கிளம்பி ஜிம்கானா கிளப் இருக்குல்ல, அதுக்கிட்ட அவர் காரில் என்னை ஏற்றிக்கிட்டாரு. உங்களை அப்படியே டிவிஎஸ் கிட்ட விட்டுட்டு நான் கிளப்புக்கு போகிறேன்னாரு. சரின்ட்டு கிளப் விட்டு இறங்கும்போது நாளைக்கு வந்துடுறீங்களா அப்படின்னாரு. இல்லை சார், நைட்டு நான் கட்டுரை எழுதி கொடுக்கணும் சார். அவர் அதிர்ச்சி ஆகிட்டார். பாஸ்கர், அந்த விஷயத்தை பற்றி நம்ம ஒன்றுமே பேசலையே அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார் பேசிட்டீங்க சார். நான் எங்கே பேசினேன், நான் வந்து சொந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தேனே. இல்லை சார் நான் எழுதிடுவேன் சார். நான் வந்து எப்படி எழுதுவீங்க, நீங்கள் சொன்னதுலேருந்து ஏதாவது எழுதிடுவேன் சார் அப்படின்னு சொன்னேன். அவர் ரெண்டு விஷயம் என்கிட்ட சொன்னார். அது வந்து ரெலவெண்ட்டாகவே இல்லை, ஏதோ பேசும்போது வந்து விழுந்த வார்த்தைகள். அப்போ அவர் சொன்னார், நான் வந்து பிரமாதமான படம் எடுத்துட்டேன்னு நல்லா சொல்கிறாங்க, உதிரி பூக்கள் எடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, முள்ளு மலர் எடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் எனக்கு சாதனையாகவே தெரியல பாஸ்கர். ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க? எனக்கு தெரிஞ்ச ஒரு வேலையை நான் நல்லா செஞ்சால் அதுக்கு பேர் சாதனையா அப்படின்னாரு.
சொல்லிட்டு இன்னொன்று சொன்னார், நல்லா செஞ்சதாக எல்லாரும் தான் சொல்கிறாங்க, எனக்கு தான் அதில் இருக்க தப்பு என்னன்னு தெரியுது, அதில் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தான் தெரியுது. அப்போ எனக்கு அது பெரிய நிறைவே வரல. அவங்களாம் சொல்லும்போது நான் கேட்டுக்கிறேனே தவிர என் மனசில் நான் என்னுடைய பெஸ்ட் படத்தை இனிமேல் பண்ணணும் அப்படின்னாரு. அதாவது தன்னுடைய சாதனைகளை உலகமே ஏற்றுக்கொண்ட பிறகும் கூட அதில் உள்ள போதாமையை வந்து சொல்லி பேசுகிற ஒரு ஆள் இருக்கார்ல, அது எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா பட்டுச்சு. அப்போ அவர் ஒரு கதை சொன்னார். அந்த கதை சொல்லும்போது என்ன சாப்பிட்டுட்டு இருக்கோம், அப்போ வந்து சோத்து பருக்கையை வீணாக்கிறத பற்றி அவர் ஒன்று சொன்னார். சொல்லும்போது என்ன சொன்னார்னா, அவங்க சித்தப்பா ஒருத்தர் ஊரில் இருக்கார், சித்தப்பாவோ மாமாவோ சொந்தக்காரர். அவர் என்ன சொன்னார்னா, சோத்து பருக்கை வீணாக்கக்கூடாது. ஏன்? ஏன்னா இந்த நெல்மணி இருக்குல்ல, இந்த நெல்மணி வயல்லேருந்து உன் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் எவ்வளோ தடைகளை தாண்டி வந்திருக்கு தெரியுமா? முதல்ல அது விதைக்கிறவன் கையில் கரெக்டாக போய் விழுகணும், அப்புறம் முளைக்கணும், முளைச்ச பிறகு இது உருவாகுது, உருவான பிறகு அதை வந்து அறுவடை செய்கிறான், களத்தில் உலர்த்துறான், தூத்துறான், மில்லுக்கு கொண்டு போகிறான், அலசுறான், அப்புறம் வந்து அதை தரம் பிரிக்கிறான். எந்த இடத்துலையாவது அது மிஸ் ஆகி ரோட்டோட போயிருக்கலாம், எங்கேயாவது போயிடலாம்ல. அந்த தடைகள்லாம் தாண்டி வந்து உன் தட்டில் பருக்கையாக உட்காந்துருக்குல்ல, அப்போ அது எவ்வளவு கடந்து வந்திருக்கு ஒன்று அந்த இடத்த அடைகிறதுக்கு, அதனுடைய பயனை அடைவதற்கு அது அவ்வளவு ட்ராவல் பண்ணி வந்திருக்கு. அப்போ அதை நீ மதிக்கணுமா இல்லையா? அந்த ட்ர அந்த பயணத்தை நீ மதிக்கணும்ல, அந்த நெல்மணியின் பயணத்தை நீ மதிக்கணும்ல, அது வந்து உன்னை தேடி வந்திருக்கு, அதை நீ வீணாக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார் ஒருத்தர், என்னுடைய உறவினர். சொன்னவர் வந்து ஒரு சாதாரண விவசாயி, அவர் ஒன்றும் கவிஞரோ புலவரோ எழுத்தாளரோ கிடையாது. அப்படி சொன்னார் அப்படின்னு அந்த கதையை என்கிட்ட சொன்னார். அந்த கதை தான் அந்த கட்டுரை. நான் வந்து முழுக்க அவர் அங்கங்கே அவர் சொன்னதெல்லாம் தேடி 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 கட்டுரையை உருவாக்கி அனுப்பிட்டேன். அனுப்பி அது கம்போஸ் ஆகி வந்த உடனே அடுத்த நாள் வந்து ஒரு நூற்றுக்கணக்கான ஃபோன் கால்கள் விகடனுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க தேடி. அவருக்கு வேக ஃபோன் கால்ஸ் வந்திருக்கு. எனக்கு ஃபோன் பண்ணார், பாஸ்கர் என்ன இப்படி எழுதிட்டீங்க, நான் சொன்ன மாதிரி இல்லையே அப்படின்னாரு. சார் எல்லாமே நீங்கள் சொன்னது சார், நீங்கள் ஃப்ளோவில் சொன்னீங்க, நான் அங்கங்கே நீங்கள் வந்து செதறி விட்டதை நான் எடுத்து கம்போஸ் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு. அவர் எப்படி நெகிழ்ந்து, அவர் ஒரு மாதிரி எமோஷனலானவர். அவர் என்ன பண்ணிட்டார், அப்புறம் எங்கள் எம்டிக்கு ஒரு லெட்டர் எழுதினார். அந்த லெட்டர் எழுதி அதில் என்னை ஏகப்பட்ட பாராட்டு பாராட்டிட்டு, இவரை போன்ற திறமையாளர்களை தேடி வச்சிருக்கிறது தான் உங்களுடைய விகடனின் அந்த மாதிரி ஏதோ ஒன்று எழுதி அனுப்பிச்சார். எனக்கு நான் இன்னும் அந்த லெட்டரை பத்திரமா வச்சுருக்கேன். அவர் சொன்ன அந்த விஷயத்தை நான் ஹைலைட் பண்ணி எழுதினேன். என்ன சொன்னேன்னா, நீ வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணணும், நீ ஒரு கைதட்டல் வாங்கணும், நீ வந்து மாபெரும் சபையில் நீ நடந்தாலும் நாம் மாலைகள் விழ வேண்டும்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இல்லாமையே கூட ஒருத்தன் சாதனையாளராக இருக்கலாம், ஒருத்தன் அச்சீவராக இருக்கலாம். எதுனா தனக்கு விதிக்கப்பட்ட பணியை தன் மனதார அடுத்தவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் பண்ணிட்டாலே அவன் சாதனையாளன் தான். ஞானி எனக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவர் நான் அடிக்கடி பேசும்போது, வாழ்க்கை பற்றி பேசும்போது, அவர் லைஃப்பில் நான் வந்து ஒரே ஒரு டெஃபினிஷன் தான் வச்சுருக்கேன். என்ன, நான் வாழுகிற வாழ்க்கை என்னை சுற்றியுள்ளவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்.
இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்கணும், எனக்கு மகிழ்வு தருவதாக இருக்கணும். இதை மூணு செஞ்சுட்டா நான் சாதனையாளன் தான், அது நிறைவான வாழ்க்கைனாரு. அதைத்தான் நானும் சொல்ல விரும்புகிறேன். இப்போ நீங்கள் அடைந்திருக்கிற இந்த வெளிச்சம் இருக்கு இல்லையா, இந்த வெளிச்சம் மிக மகிழ்ச்சி தரக்கூடிய வெளிச்சம், மிக சிறந்த விஷயம். நீங்கள்லாம் அற்புதமான சாதனை பண்ணியிருக்கீங்க. அதை தாண்டி இதில் என் புஸ்தகம் ஏன் நான் இவ்வளோ பண்ணேன், எனக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்றது இல்லையா, அந்த கவலை ஒருபோதும் தேவையே இல்லை. ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம என்ன செய்கிறோம். மகேந்திரன் சொன்ன மாதிரி எல்லாரும் எனக்கு கை தட்டினா கூட நான் பண்ணதில் என்ன குறைன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாரு. அந்த இடத்தை அடைவதே சாதனை தான். நம்மளுடைய தவறுகளை உணர்வதே கூட ஒரு சாதனை தான். ஸோ நமக்கு நம்மளே முதல்ல சாதனையாளர் இருந்துட்டு அதுக்கடுத்து எந்த இடத்த வேணால் நம்ம ரீச் பண்ணலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.